காதலன் அத்தியாயம் இரண்டு. தன் துப்பட்டாவில் கைகளை துடைத்து கொண்டு அலைபேசியை இயக்கினாள். ஹலோ உதயா, நான் தான் குரு பேசுகிறேன். குருவின் குரலில் உற்சாகம் அழிந்தது. உதயாவிற்கு குருவிடம் பேச அந்த நொடி அவ்வளவு ஆர்வம் இல்லை. இருந்தாலும் உதயா அதை காட்டிக்கொள்ளாமல் பேச முயன்றாள். சொல்லு குரு. நான் வீட்டில் தான் இருக்கேன். உதயாவின் புருவங்கள் சுருங்கின. சரி. என்ன சரி? உன்னை பார்க்கலாம் தான் ஓடி வந்தேன். நீங்க இல்லையாம்? ஆன்ட்டி சொன்னாங்க. இப்ப திடீர்னு கல்லூரிக்கு போக என்ன அவசியம் வந்தது உதயா? உதயாவிற்கு கோபம் வந்தது. இதோ பார் குரு, அதே சொந்த விஷயம். நீ இப்படி கேள்வி கேட்கறது நல்லா இல்லை. உதயா, நான் என்ன கேட்டேன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற. உதயா அதற்கு பதில் சொல்லவில்லை. ம், என்கிட்ட பேச உனக்கு பிரியம் இல்லைன்னு நல்லா புரியுது. இனி நானும் உன்கிட்ட தொங்க போறதில்ல. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம்னு சொல்லுவாங்க. உனக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. உன் மேலே எனக்கு ஒன்றும் பெரிய ஈடுபாடெல்லாம் இல்லை. எங்கள் அம்மா நீ நல்ல பொண்ணுன்னு நம்பினாங்க, என்னையும் நம்ப வச்சாங்க. அதனால தான் நான் உன்னை தேடி வந்தேன். இனிமேல் அது கனவுல கூட நடக்காது உதயா. அத்தை பொண்ணு மோனா என்னை சுத்தி சுத்தி வருவா. அவளை கண்டுக்காம இருப்பேன். இனி என் முடிவு மாறப்போகுது. குரு படபடவென புரிந்து உதயாவை வெறுப்பேற்ற முனைந்தான். குரு, வாழ்த்துக்கள். உதயா சொன்ன கையோடு அலைபேசியை அணைத்தாள். இவன் வேற கடுப்பேத்துறான். உதயா வாய்விட்டு முனகினாள். குரு அப்பா தேடி பிடித்த வரன். உதயாவிற்கு அவனை பார்த்ததும் பிடிக்கவில்லை என்று விட்டாள். ஆனால் அதை யாரும் ஏற்கவில்லை. பையன் சிவப்பாக அழகாக இருக்கிறான். பெரிய தனியார் நிறுவனத்தில் வேலை, நல்ல வசதியான குடும்பம். குருவின் அம்மா கௌரி உதயாதான் எங்கள் வீட்டு மருமகள் என்று அடித்து சொல்லிவிட்டாள். இதற்கு மேல் நல்ல வரன் அமைய வாய்ப்பே இல்லை என்பது அப்பாவின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அம்மாவை பற்றி சொல்ல தேவையில்லை. பெயர் பொறுத்த மாதிரியே பரமசிவனுக்கு ஏற்ற பார்வதி அவள். அவள் அப்பா பரமசிவன் கிழித்த கோட்டை அவள் அம்மா பார்வதி தாண்டியதில்லை. இந்த யோசனைக்கு உதயா தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வைத்தாள். உதயா தன் பையில் இருந்த ஒரு புகைப்படத்தை எடுத்தாள். அதில் அவளும் முகிலும் சிரித்த முகமாய் நின்றனர். அந்த படம் ஒரு கோவில் வாசலின் முன் வைத்து எடுக்கப்பட்டிருந்தது. கல்லூரி சார்பாக சுற்றுலா அழைத்து சென்றிருந்தார்கள். அப்போது கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் பிரசித்தி பெற்ற கோவிலை தரிசித்துவிட்டு இவர்கள் இருவரும் வெளியே நடந்து வந்து கொண்டிருந்தனர். கோவிலின் அழகிலிருந்து அவர்கள் முழுவதும் மீண்டிருக்க கூட இல்லை. ஒரு புகைப்படக்காரர் இவர்களிடம் வந்து படமெடுக்க அனுமதி கேட்டார். இருவரும் மறுக்காமல் ஏற்றுக்கொண்டனர். நாம் இந்த இடத்துக்கு மறுபடியும் ஒரு நாள் வரணும். கண்டிப்பா வரலாம் முகில். எனக்கும் இது மாதிரி இடம்னா ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் கோவிலுக்கு எதுக்கு வருவாங்கன்னு சொல்லு. என்ன கேள்வி உதயா? சாமி கும்பிடதான். எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க. நான் கூட உள்ள ஒன்னே ஒன்று தான் கேட்டேன். அது என்ன தெரியுமா? எனக்கு உதயா மாதிரி ஒரு நல்ல பொண்ணு காதலியாக கிடைச்சிருக்கா. அவள் எப்பவும் என்னை பிரியக்கூடாதுன்னு மட்டும்தான் வேண்டிக்கிட்டேன்.
ஆழமான குரலில் பேசினான். இதை போய் சாமி கிட்ட கேட்டியா? நானே சொல்லியிருப்பேனே. நான் எப்பவும் உன்னை பிரிய போறதில்லை முகில். கோயிலுக்கு வர்றது இப்படியெல்லாம் வேண்டிக்க இல்லை. எனக்கு அந்த தூண் சுவரில் இருக்க வடிவங்கள் எல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் ரசிக்கத்தான் வருவேன். அப்புறம் இங்கே கிடைக்கிற அமைதி அவ்வளோதான் முகில். உதயா, நீ எல்லாத்தையும் வேற மாதிரி பார்க்குற. ஆமா முகில், நீ இப்படி சொல்றதுனால நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். முகில் ஆர்வமாக கேட்டான். ஓ, ஃபிஃப்த்து கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் ரமணி டீச்சர் கணக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். கடனேன்னு பாடம் நடத்த மாட்டாங்க. வீட்டில் இருந்து கல், பெட்டி, காகிதம்னு தினம் எதையாச்சும் கொண்டு வந்து உதாரணம் காட்டி தான் பாடம் எடுப்பாங்க. ஒரு தடவை அவங்க நடத்திட்டு இருந்தப்போ எனக்கு திடீர்னு வாந்தி வர மாதிரி இருந்துச்சு. நான் மிஸ் கிட்ட சொன்னதும் சீக்கிரம் போமான்னு சொன்னாங்க. நான் ஓடி போய் வாந்தி எடுத்தேன். நான் காலையில் சாப்பிட்ட பருப்பு சாதம் அப்படியே முழுசு முழுசாக வெளியே வந்துடுச்சு. நான் வேகமாக வாயை கழுவிட்டு கிளாஸுக்கு ஓடுறேன். ரமணி டீச்சர், நான் உள்ளே வரலாமான்னு கேட்குறேன். அவங்க என்கிட்ட ரெண்டடி எடுத்து வச்சுட்டே வா உதயான்னு சொல்லி கூட முடிக்கல. கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அவங்க நின்ன இடத்துல தலைக்கு மேலே சுற்றிட்டு இருந்த ஃபேன் தொப்புன்னு தரையில் விழுந்துடுச்சு. அவங்க ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. முகில், என்னை ரெண்டடி தள்ள வச்சு என் உயிரை காப்பாத்திட்ட, இல்லைன்னா இது என் தலை மேலே விழுந்திருக்கும்னு அழுற மாதிரி குரலை வச்சுட்டு சொன்னாங்க. அப்போ இருந்தே என் மனசுல ஒரு எண்ணம், நம்ம யாருக்காவது தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற உதவிதான் கடவுள்னு. இல்லைன்னா எனக்கென்ன அப்பா சரியா வாந்தி வரணும். சிரித்தபடி கேட்க முகில் ஆமோதிப்பது போல தலையசைத்தான். இப்போது அந்த நினைவுகள் எல்லாம் உதயாவின் மனதில் அலைமோதின. அந்த புகைப்படம் நினைவு பெட்டகமாக அவளது கரத்தில் தவழ்ந்தது. அப்போது மீண்டும் அவளது அலைபேசி அடித்தது. சிறு எரிச்சலோடு எடுத்து பார்த்தாள். இந்த முறை அவள் எரிச்சல் பறந்தது. காரணம், அழைத்தது அவளது அலுவலக தோழி சைந்தவி. உதயா, நீ இன்னைக்கு இங்க இருந்திருக்கணும். சைந்தவி சினுங்கினாள். உதயா சிரித்தாள். சைந்தவி, இது அஞ்சு வருஷத்துக்கு முன்ன தந்த வாக்கு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு எவ்வளோ முக்கியமான நாள் உதயா. நம்ம அலுவலகத்திலேயே நீ தான் சிறந்த பணியாளருங்கிற விருது வாங்கியிருக்க. அந்த விழா இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது. நீ இல்லாதது எவ்வளோ குறை தெரியுமா? பாஸ் பிரசாத் என்ன நினைப்பார்? சைந்தவி உரிமையுடன் உதயாவிடம் சண்டை போட்டாள். பிரசாத்திட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சைந்தவி. நீ எனக்காக இவ்வளோ யோசிக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சைந்தவி. உதயா இலகுவாக பேசினாள். ம் சரி, உனக்கே வருத்தம் இல்லாத போது நான் வருத்தப்பட்டு என்ன வரப்போகுது உதயா? அதை விட நீயும் உன் ஆளும் இப்போ எந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? சைந்தவி கேலியும் புன்னகையும் அழிந்த குரலில் விசாரித்தாள். சைந்தவி, முகில் இன்னும் வரல, இப்போ வந்துடுவான். என்னது, இன்னும் வரலையா? இதுக்கு தான் நீ பைத்தியக்காரி மாதிரி அவ்வளோ சீக்கிரம் போனியா? நீ வேற நாள் மாற்றி வச்சிருக்கலாம். சைந்தவி படபடவென புரிந்தாள். சைந்தவி, கொஞ்சம் பொறுமை வேணும். எதுக்கு இந்த குதி குதிக்கிற? முகில் இப்போ என்ன பண்ணுறான், எந்த ஊரில் இருக்கான், இப்படி எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் அவன் வருவான்னு நம்புறேன். நாம் நம்ம பக்கம் மட்டும் பார்க்கக்கூடாது. அவன் சூழல் எப்படி இருக்கும்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும் சைந்தவி. உதயா, நான் அப்படி பேசியிருக்க கூடாது.
அவள் குரல் இறங்கியிருந்தது. நீ சொன்னதை நான் தப்பா எடுக்கல சைந்தவி. நீ உன் மனசுல பட்டதை சொன்ன. உதயா, அது போதும். இனி நான் உன் நேரத்தை எடுக்கல, அவர் வந்துட போறார் என்று கூறி இணைப்பை வெட்டினாள். இனி முகில் வரும் வரை யார் கூப்பிட்டாலும் எடுக்கக்கூடாது என்ற முடிவோடு உதயா அலைபேசியை அமைதி நிலைக்கு மாற்றி உள்ளே போட்டாள். அது மிகவும் தவறான முடிவாக கூட இருந்திருக்கலாம். அப்போது அந்த ஆலமரத்தை நோக்கி இரண்டு பெண்கள் வந்து சேர்ந்தனர். அவர்கள் உதயாவை மேலும் கீழும் பார்த்தனர். அதில் ஒருத்தி உதயாவின் கையில் இருந்த புகைப்படத்தை பார்த்துவிட்டு இன்னொருத்தியிடம் அவசரமாய் ஏதோ சொன்னாள். உதயா அதை கவனிக்காமல் இல்லை. இருவரும் நேர்த்தியாக சேலை அணிந்தபடியும் தோள்பையை மாட்டியபடியும் இருந்தனர். நிச்சயமாக இவர்கள் மாணவிகள் இல்லை என்றால் ஆசிரியர்களாக இருக்கக்கூடுமா? உதயா மனதோடு பேசிக்கொண்டிருந்த கணம் அவர்களில் ஒருத்தி உதயாவிடம் ஓர் எதிர்பாராத கேள்வி கேட்டாள். உங்க கையில் இருக்கிற படத்துல இருக்கிறது முகிலன் தானே? உங்களுக்கு முகிலனை தெரியுமா? உதயா ஆச்சரியம் பொங்க கேட்டாள். தெரியும். அவர் இந்த கல்லூரியில் கொஞ்ச நாள் வேலை பார்த்தார். நாங்களும் இங்கே தான் வேலை பார்க்குறோம். இவ நூலகத்தில் மேற்பார்வையாளராக இருக்கா. பேர் கீதா. நான் பின்சி. சாயந்தரம் சாப்பிட வர மாணவர்களுக்கு டோக்கன் தரது என் வேலை. எனக்கு மதியம் தான் அதிக வேலை இருக்கும். எப்பவும் வேலை இருக்கும். அப்புறம் இங்கே எப்படின்னு யோசிக்கிறீங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் பர்மிஷன் வாங்கியிருக்கோம். வீட்டில் காது குத்து விழா, அங்கே போகணும். ஒரு பத்து நிமிஷத்தில் பஸ் வந்துடும். நீங்கள் யாரு? நான் உதயா என்று ஆரம்பித்தவள் முகிலை சந்திக்க வந்திருப்பதாக வெறுமனே சொன்னாள். ஏனென்றால் அதே இலவச அறிவுரையை வாங்க அவள் தயாராக இல்லை.